அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஆசிரமத்துக்கு சமைக்கிறது தான். யார் சமைக்க சொல்லியிருக்காங்க என்னங்கிறத ரஞ்சித் வந்து சொல்லுவோம்.
சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
வாங்க, இன்னைக்கு நாங்கள் என்னென்ன சமைச்சோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு எல்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் இந்த சாப்பாடு பரிமாறதுக்காக போகிறேன். மற்றது என்னங்கிறத பாருங்க. நீங்கள் மீதி நீ சொல்லுங்க.
எல்லாம் கும்பலாக போன டைம் வந்திருந்தோம். சுத்தி அஷிதா, வந்திகா, சாதனா எல்லாம் வந்தோம். இன்னைக்கு வந்து நாங்கள் 3 பேர் மட்டும்தான் வந்திருக்கோம். முருங்கைக்காய் சாம்பார் வச்சோம் போன டைமு.
இல்லை, ஆமாம்,
அதனால இந்த தடவை வந்து சாம்பாரே வைக்க வேணான்ட்டு வித்தியாசமாக சொரக்காய் சாம்பார், முருங்கைக்காய் கூட்டு, இன்னொரு
கட் பண்ணு, கட் பண்ணு.
முருங்கைக்காய் கூட்டு,
கேரட் பொரியல்.
கேரட் பொரியல், அப்புறம் வத்த குழம்பு. இன்னைக்கு வந்து பஜ்ஜிக்கு பதிலாக சத்து மாவு கொழுக்கட்டை, அப்பளம், சிப்ஸு, ஸ்வீட்டு, மோர் வந்து வீட்டிலேருந்தே அடிச்சுட்டு வந்தாச்சு. சாம்பார், ரசம். தயிர் சாப்பிட்றதுக்கு மோராக சாப்பிட்லான்னா மோரை வந்து மிக்சிலே அடிச்சுட்டு வந்துடுது. கேரட் பொரியல், முருங்கைக்காய் கூட்டு, மோர், வத்த குழம்பு, சாதம்,
நீங்கள் போய் உட்காருங்கம்மா. ஏன்னா பரிமாறுறாங்க பாருங்க. இல்லைன்னா உங்கள் தட்டையாவது வச்சீங்கன்னா அவங்க இது பண்ணுவாங்கல்ல.
சொரக்காய் சாம்பார், ரசம்.
ஐயா கொஞ்சம் கவனிங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணு.
சொல்லு மாமா.
யாருக்கு பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணா அவருக்கு வந்து பிறந்த நாள். 58 வயசாகுது. ஸோ அவருக்கு வந்து பிறந்த நாள். அவருக்காக நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாடிடுவோம். அவங்க குடும்பம் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக இருக்கணும். அவங்க பிள்ளைகள்லாம் வந்து நோய் நொடி இல்லாமல் இன்னும் நல்லா இருக்கணும். அவரும் வந்து இன்னும் பல நூறு வருஷம் வாழணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். முதல்ல இவங்களுக்கு ப்ரே பண்ணிடுவோம் நம்ம.
அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி, திருவடி தொழுகின்றோம் அன்புடன் திருவடி
தர்மம் தழைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, பருவமழை பொழிந்து பயிர்கள் செழித்திடவே, அருள்வழி போற்றி மக்கள் அனைவரும் வாழ்ந்திடவே, திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தொடும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அருள் வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எட்டு காட்டை ஆள வேண்டும். சர்க்கரையில் தமிழர் நீ தாலாட்டி நான் சொல்லி வாழ்த்துகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
உலகாண்ட மன்னர் புகழ் போலே,
உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. வாழ்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கய்யா.
பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெரும் செந்நெல் கூடு கயலுகள ஓங்கு வளைப்போரில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத பிக்கிரண்டு சிற்ப மழை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
அம்மா, வத்தல் கேட்குறாங்க.
ஆயாவுக்கா?
தூங்குற போச பாருங்க அந்த பூனைக்குட்டி.
என்ன வேணுங்க? தண்ணி வேணுமா? தண்ணி கொண்டு.
ஏன் நீங்கள் சாப்பிடலையா?
சாப்பிட்டு
நேரம் ஆகட்டுமா?
ம்.
ஏன் மணி இப்போ தான் 2 ஆயிடுச்சே. சாப்பாடு வாங்கி மூடி வச்சுட்டு எப்போ தான் சாப்பிட்றது?
படிக்கவே மாட்டாங்க.
பசிக்கவே மாட்டுதா? ஏன்
மயக்கமாக.
மயக்கமாக வருதா? ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா?
மாத்திரையெல்லாம் முழுங்கிட்டு தான்ப்பா, மாத்திரையெல்லாம் முழுங்கிட்டு தான் இருக்கேன்.
ம், முழுங்கிட்டு தான் இருக்கீங்களா மாத்திரையெல்லாம்?
ம், கிடைக்கும்.
அப்போ நேரத்துக்கு சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும். அப்போ வாங்கி மூடி வச்சுக்கிட்டு எப்போ சாப்பிட்றது?
கொஞ்சம் நேரம் வந்து 2 உருண்டை தான் சாப்பிடுவேன்.
ம், மீன் குழம்புனா இறங்கியிருக்கும்.
ஐயோ,
ஆ,
அது எப்போ போடுறது?
போய் நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு காப்பு கட்டிடுவோமே.
ம், அப்புறம் என்னமோ புதன்கிழமை சாப்பாடு.
சாப்பாடு இருக்கு, காப்பு கட்டிடுவோம்ல. அப்போ நாங்கள் எப்படி செய்கிறது? செய்யட்டுமா?
இல்லை,
ஆயாவுக்கு மீன் குழம்புனா பாரு சிரிப்பாக வரும். ஆ, எப்படி முடிய மாட்டுது இப்போ, பசிக்க மாட்டுது.
எனக்கு அப்படிலாம் சொல்லிப்பா, பசிக்கவே மாட்டேன்.
நாங்கள் அன்னைக்கு நான் வந்து
அம்மா
நாளைக்கு வரோம். வீட்டில் இருக்கா, உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடியா?
அவ்வளோதான். நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம்.
நாங்கள் வந்து இன்னைக்கு காப்பு கட்டுறது.
முருங்கைக்காய் இன்னைக்கு எல்லாமே அப்படியே இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வெளியில போயிருக்காங்களாம், அதனால.
வந்து அப்புறமேட்டு சாப்பிடுவாங்க என்ன?
இல்லை நைட்டுக்கும் வச்சுக்குவாங்க. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம்.
அம்மா போயிட்டு வரோங்கம்மா.
ம், அவ்வளோதான். போலாமா? அம்மா ஃபோன் எடுத்துட்டியா?
ம்,
கவரு கவரு அப்பளம் கவரு.
அப்பளம் வாங்கிட்டு போயிட்டேன்.
ம் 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 தாத்தா சொல்லிட்டு போமா.
வரேன்ப்பா. ஆ சரிப்பா, பொறுமையாக சாப்பிட்டு போங்க.
வரேங்க. பையனை கேட்டேன்னு சொல்லுங்க. ஃபோன் பண்ணீங்களா?
அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.
போயிட்டு வரேன்ப்பா.
தாத்தாங்க.
வரேன்.